Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் தாறுமாறான அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா sun pictures அஃபிஷியலாகவே வந்து ப்ரொமோ வீடியோவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சிக்குடு சாங் தான் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்காக ரிலீஸ் ஆக போகுது. அதற்காக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன ஒரு ப்ரொமோ வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். அனிருத் அவர்கள் இடம்பெறக்கூடிய ஒரு ப்ரொமோ ஷூட் வந்து அவங்க நடுவில் வந்து எடுத்திருந்தாங்க. அதை தான் இப்போ இங்கே வீடியோவாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அனிருத் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்கோ சாங் வைபில் உள்ள வராரு, ஒரு செட்டுக்குள்ள வராரு. ஆனால் அங்கே வந்து சாண்டி மாஸ்டர் வந்து சிக்குடு சாங்க்கு ரிஹர்சல் பார்த்துனுக்க மாதிரி இருக்கு. அங்கே வந்து சாண்டி மாஸ்டர் சொல்றாரு, அது வேற பாட்டு, இது வேற பாட்டு. அந்த கோல்டு செயின் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, வாட்சில் உருவாக்கின அந்த செயினை பிடுங்கிட்டு இவர் கையில் இருக்கக்கூடிய அந்த கர்ச்சிப்பு தராரு, இதை பிடிங்க சொல்லி தராரு. வேற லெவலில் சம்பவம் இருக்கு. கண்டிப்பாக வேற லெவல் இருக்க போது. ஜூன் இருபத்தஞ்சு, அதாவது நாளை மறுநாள் புதன்கிழமை ஈவினிங் ஆறு மணிக்கு இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து சிக்குடு சாங் அப்படின்றது இப்போ வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. மூணு மொழியில் வர்றாங்க. அது வந்து சிறப்பு, ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன் நான். நீங்க எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டோட இந்த பாடலுக்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? ஏன்னா டிஆர் அவர்களும் இடம்பெறக்கூடிய இந்த பாடல் பார்த்தீங்கன்னாக்கா கெட் சிக்குடு பை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ரஜினி ஃபைடா தான் இருக்க போறோம் நாளை மறுநாள். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஈவினிங் ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு ப்ரோமோ மாரி இல்லை ஒரு போஸ்டர் மாரி கண்டிப்பாக Sun pictures release release பண்ணுவாங்க தான் எனக்கு தோணுது. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த பாடலுக்காக அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.